Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ரம்யா வீட்டு சமையலில் என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? எல்லாருக்கும் பிடிச்ச தக்காளி சூப்பு தான் பண்ண போகிறோம். தக்காளி சூப் செய்கிறதுக்கு அதிகமான பொருட்கள் தேவையில்லை. ஒரு சில பொருட்கள் இருந்தாலே ஹோட்டல் டேஸ்ட்டில் அட்டகாசமாக நம்ம வந்து இந்த தக்காளி சூப்பை பண்ணிடலாம். இந்த தக்காளி சூப் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கு வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் ரெண்டு தக்காளி நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். நூற்றி ஐம்பது கிராம் தக்காளியையும் நான் வந்து ரெண்டு தக்காளின்றதுனால இதில் லைட்டாக கீரல் போட்டு சேர்த்துக்கலாம். தோல் வந்து ஈஸியாக சாஃப்டாக கலண்டு வந்துடும் நம்ம வேக வைக்கும்போது. இந்த மாதிரி கீரல் போட்டு சேர்த்திங்க அப்படின்னா. இப்போ ரெண்டு தக்காளியும் சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. தோல் வந்து நல்லா சாஃப்டாகிடும். இங்கே பாருங்கள், தோல் நல்லா சாஃப்டாகி வந்துருச்சு. நம்ம வந்து இதில் இருக்க அந்த தக்காளியை வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த தோலை நீக்கிட்டு இதை நல்லா பசையாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த தக்காளி தே வேக வச்ச தண்ணியை தான் நம்ம வந்து சூப்பு பண்ண போகிறோம். அதனால இந்த தண்ணி பத்திரமா இருக்கட்டும். இப்போ நம்ம இதை தக்காளியை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா பசையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவை கார்ன்ஃப்ளவர் ஸ்டார்ச்சுன்னு சொல்லுவோம். அதாவது கார்ன்ஃப்ளவரில் தண்ணி சேர்த்து கலந்து அதை சேர்ப்பாங்க திக்னஸ்க்கு. அது ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் தண்ணி சேர்த்து அதையும் கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் ரெடியாக இருந்ததுன்னா நம்ம சூப்பு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து சூப்பு செய்கிறதுக்கு நம்ம கடாயை அடுப்பில் வச்சிடலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அப்படியே வதக்கி விடுங்க. பச்சை மணம் போகணும், அதே நேரத்தில் தீயக்கூடாது. ஒரு ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கி விட்டால் போதும். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போனதும் ஒரு கால் டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு த்ரீ செகண்ட்ஸ் தான் அப்படியே இப்படி இப்படி கலந்து விட்டுட்டு உடனே நம்ம அரைச்சோம்ல தக்க தக்காளி அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். அதை சேர்த்ததும் நல்லா ஒரு கையில் எடுத்திங்கன்னா இவ்வளோ மல்லி இலை, அந்த மல்லி இலையை ஃபுல்லாக அதில் சேர்த்துருங்க. ஏன்னா மல்லி இலை போட்டால் தான் நல்லாயிருக்கும். நம்ம அது மட்டும்தான் இதில் சேர்க்க போகிறோம். இது கூடவே நம்ம மிக்சி ஜார் அலம்பி தண்ணி சேர்த்துடலாம். ஏற்கனவே தக்காளி வேக வச்சோம்ல ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்து அந்த தண்ணியை எடுத்து வைக்க சொன்னோம்ல, அந்த தண்ணியை இப்போ சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா கலகலன்னு கொதிக்கட்டும். இதில் லைட்டாக ஒரு ஸ்வீட் டேஸ்ட் வர்றதுக்கு ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, இல்லை வெல்லம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ரெண்டுமே இல்லை, அதனால் ஒரு டீஸ்பூன் நான் ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். வெள்ளை சர்க்கரை இது பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அந்த ஸ்வீட்னஸ் வரணும், வந்தால் தான் தக்காளி சூப் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சுருந்தோன்னா அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அப்போவே கரைச்சி வச்சனால மாவு அடியில் போய் சேர்ந்துருக்கும். நல்லா கலக்கி விட்டுட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலக்கலன்னு கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் அதை திக்னஸ் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக தான் இருக்குது அப்படின்னா கூட ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் தண்ணியில் கலந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருந்த அளவு கரெக்டாக இருக்குது.
நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டேன். அந்த ஷைனிங் லுக்கு வரணும். வந்தால் தான் வந்து அந்த சூப்பு வந்து திரும்ப தண்ணியாகாமல் இருக்கும். நீங்கள் நல்லா அது திக்னஸ் வர்றதுக்குள்ளே நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது அந்த கார்ன்ஃப்ளவர் வெந்திருக்கணும். வெந்து வந்துருச்சுன்னா திரும்ப வந்து அது வந்து தண்ணி ஆகாது. ஒழுங்காக வேகலை அப்படின்னா திக்காக வந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த சூப்பு பார்த்திங்கன்னா தண்ணி ஆகிடும். இங்கே பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு வந்திருக்குது. நம்ம வந்து இதில் வந்து அஜினோமோட்டோ நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது ஆப்ஷனல் தான். போடும்போது நமக்கு எக்ஸாக்ட்லி அப்படியே ஹோட்டல் டேஸ்ட்டில் வரும், அவ்வளோதான். எப்போவாது ஒன்ஸ் இன் அ டைம் நம்ம சேர்த்துக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கு அதே ஹோட்டல் சாப்பாடை நம்ம வீட்டில் ரெடி பண்ணும்போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு சூப்பு பண்ணுறதுக்கு பொருள்னு பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் தேவை. நான் ரெண்டே ரெண்டு தக்காளி தான் எடுத்தேங்க. பாருங்களேன், எவ்வளோ திக்காக, எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ டேஸ்டியான ஒரு சூப்பை நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.